யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மரும இருக்காரு அடிச்சு கொடுக்கறேன் என்ன சொல்றாரு தொழில் வரி விதிப்பு புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் குடிநீர் இணைப்பு அடிப்படை வசதிகள் வரைக்கும் ஒன்றும் செய்யவே இல்லை இனிமே வந்து கிழிக்க போறாரு பிறப்பு சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு பாதாள சாக்கடை இணைப்பு சொத்து வரி பெயர் மாற்றம் கட்டிட அனுமதி இப்படி ஏராளமாக அடிச்சு கொடுத்துட்டாரு செய்யவே போறாரு கொடுக்குறதால கொடுக்குற நோட்டீஸ்ல இப்படி ஏராளமாக அடிச்சு கொடுத்துட்டு மக்களை வந்து பார்க்க போறாங்களாம் இந்த அதிகாரிகள்லாம் வீடு வீடாக வந்து கதவை தட்டி இதை கொடுத்து இந்த குறைகள்லாம் நீக்கிறோம் நீங்கள் சொல்லுன்னு சொல்லி உங்ககிட்டு வந்து விசாரிக்க வர இருக்காங்க அப்போ நாலாண்டு காலமா மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார்